வணக்கம். தமிழகத்தில் பாஜக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் பல தொகுதிகளில் அது டெபாசிட் இழக்கும் என்றும் ஒன்றிய அரசின் உளவுத்துறை கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ஆரம்பத்தில் மீடியாக்கள் மூலம் தங்கள் பிரச்சாரத்தை பாஜக தொடங்கியது. கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் கருத்து திணிப்புகளை வெளியிட்டது. ஆனால் அந்த கணிப்புகள் எல்லாம் ஒரு அறைக்குள் தயாரிக்கப்பட்ட கட்டுரைகள் என்பது மக்கள் மனத்தில் உள்ள கருத்துக்கள் மூலம் வெளியாகின. இதனால் ஆரம்பத்தில் கருத்து திணிப்புகளை வெளியிட்ட மீடியாக்கள் தற்போது அடக்கி வாசிக்க தொடங்கிவிட்டன. அதே நேரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கட்சியையும் கூட்டணியையும் முன்னிறுத்தாமல் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்த தொடங்கினார். அதோடு தன்னுடைய தொகுதியில் முடங்க ஆரம்பித்தார் ஓ பன்னீர்செல்வம். வாசன் உள்ளிட்ட தலைவர்கள் அவமானப்படுத்தப்பட்டதாக புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் ஆரம்பத்தில் மீடியாக்களில் மோடி அமித்ஷா பிரச்சாரம், கோவையில் அதிமுக வேட்பாளருடன் அண்ணாமலையின் மோதல் என செய்திகள் தொடர்ந்து வந்ததால் ஏதோ பாஜக கூட்டணி பல தொகுதிகளில் இரண்டாவது இடத்துக்கு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை என்ற அளவில் தகவல்கள் வெளியாகின. ஆனால் இப்போது பிரச்சார வேகம் ஆரம்பித்தவுடன் பாஜகவின் உண்மை முகம் வெளியே தெரிய ஆரம்பித்தது. மக்களின் மனநிலையும் வெளிப்படத் தொடங்கியது. தமிழகத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி பழனிசாமி, சீமான் ஆகியோர் எழுப்பும் கேள்விகளுக்கு பாஜகவிடம் இருந்து இதுவரை எந்த பதிலும் கூற முடியாமல் சுதந்திரம் அடைந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் இப்போது பேசத் தொடங்கிவிட்டனர். இளைஞர்களை ஏமாற்றி அதை வைத்து குளிர் காயலாம் என்று பாஜக கருதியது. ஆனால் இப்போது விரல் நுனியில் தகவல்கள் வெளியில் தெரிவதால் பாஜகவினர் சொல்வதெல்லாம் பொய் என்று தெரிந்துவிடுகிறது. அதைவிட கண்டுபிடிக்க முடியாமல் தமிழக வாக்காளர்களை ஏமாளிகளாக நினைத்து பேசி வருகின்றனர். இதனால் நாளுக்கு நாள் பாஜகவின் பிம்பம் உடையத் தொடங்கிவிட்டது. மேலும் பாஜகவுக்கு பல தொகுதிகளில் போட்டியிட ஆட்கள் கிடைக்காமல் திணறி வந்தனர். குறிப்பாக அண்ணாமலை சொந்த ஊரான கரூரில் நிற்காமல் கோவையில் நின்றார். கோவையை சேர்ந்த முருகானந்தம் திருப்பூரில் நிறுத்தப்பட்டார். ராமநாதபுரத்தை சேர்ந்த பொன் பாலகணபதி திருவள்ளூரிலும், தேனியை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்திலும், தஞ்சையை சேர்ந்த டிடிவி தினகரன் தேனியிலும், விருதுநகரை சேர்ந்த சீனிவாசன் மதுரையிலும், சென்னையில் வசிக்கும் ராதிகா விருதுநகரிலும் தொகுதி மாறி நிற்கும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் கணிசமான ஓட்டுகள் வாங்க வேண்டும் என்பதற்காக கூட்டணியில் உள்ள ஜாதி கட்சிகளின் தலைவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து நிற்க வைத்துள்ளனர். இப்படி பாஜக தொட்டதெல்லாம் வீணாகி வந்தது. தற்போது ஒன்றிய உளவுத்துறை மாநிலம் முழுவதும் சர்வே எடுத்துள்ளது. அதில் பல தொகுதிகளில் பாஜக டெபாசிட் வாங்காது என தெரிய வந்துள்ளது. பெரிய தலைவர்கள் போட்டியிடும் கோவை, கன்னியாகுமரி, நெல்லை, வடசென்னை, மத்திய சென்னை, நாமக்கல், திருப்பூர், திருவள்ளூர், விருதுநகர், மதுரை ஆகிய தொகுதிகளில் தற்போது பாஜக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
கூட்டணியில் போட்டியிடும் தலைவர்களுக்கும் அதே நிலைதான் தற்போது உருவாகியுள்ளது. அவர்களுக்கு ஒரே ஆறுதல், வேலூரில் பாஜ அணியில் போட்டியிடும் ஏ சி சண்முகம் இரண்டாவது இடத்தில் உள்ளார். மற்ற இடங்களில் மூன்றாவது இடத்திலும் சில இடங்களில் நான்காவது இடத்துக்கும் சென்று விட்டனர். இதனால் மோடி, அமித்ஷா மற்றும் தேசிய தலைவர்கள் தமிழகத்தில் தொடர் பிரச்சாரங்களை செய்தால்தான் டெபாசிட் இழக்காமல் தப்பிக்க முடியும் என்று தெரிய வந்துள்ளது. இந்த ரிப்போர்ட் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாம். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் தமிழகத்தில் தொடர் விசிட் அடிப்பதற்கான வேலையில் இறங்கியுள்ளார்கள். அதே போல பாஜக வேட்பாளர்களுக்கு தேர்தல் செலவுக்காக ஆரம்பத்தில் ஐம்பது ஸ்வீட் பாக்ஸ் வழங்கப்படும் என்று கூறினார்களாம். ஆனால் இதுவரை ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கூட வழங்கவில்லையாம். கோவையில் மட்டும் வெளி மாநிலத்திலிருந்து மூன்றாயிரம் பேர் இறக்கப்பட்டு பணத்தை செலவு செய்கிறார்களாம். அண்ணாமலைக்கு கட்சி பணம் கொடுக்காவிட்டாலும் வழக்கம் போல நண்பர்கள் பணத்தை செலவு செய்கிறார்களாம். அதுவும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறைக்கு பயந்து அவர்கள் பணத்தை கொடுக்கிறார்களாம். இதனால் மற்ற வேட்பாளர்கள் செலவுக்கு பணம் இல்லாமல் திணறி வருகின்றனர். இப்படியே சென்றால் கட்சி பணத்தை தராவிட்டால் மூன்றாவது இடம் மட்டுமல்ல, நான்காவது இடம், ஏன் நோட்டாவுக்கு கீழே சென்றாலும் ஆச்சரியமில்லை என்கின்றனர் ஒன்றிய உளவுத்துறை அதிகாரிகள்.